பத்தே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டான bonda recipe. இந்த bonda செய்யறதுக்கு நம்ம இதில் எந்த விதமான மாவுமே சேர்க்க போகிறது கிடையாதுங்க. ஆனாலுமே இந்த bonda வெளியில் நல்ல மொறுமொறுனும் உள்ள பஞ்சு போல் சாஃப்டாகவும் இருக்கும். வாங்க இந்த போண்டாவை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to super kitchen. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோவை பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த bonda செய்யறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு மதியம் வடித்த புழுங்கலரிசி சாதத்தை எடுத்திருக்கேன். நீங்கள் உபயோகப்படுத்துறது புழுங்கலரிசியாக இருந்தாலும் சரி, பச்சரிசியாக இருந்தாலும் சரி, எந்த அரிசியில் செய்த சாதமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்தை ஒரு மிக்சி ஜார் கப்பில் சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இது போல் திக்கான பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அரைக்கிறதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்து அரைக்காதீங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக வேற ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு வெள்ளை கெட்டி அவல் எடுத்திருக்கேன். நீங்கள் சிகப்பரிசி அவல் பயன்படுத்துறதா இருந்தால் கூட தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த அவலில் தண்ணி சேர்த்து இது போல் நல்ல தூசு அழுக்கு இல்லாதபடிக்கு ரெண்டுலேருந்து மூணு முறை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், அவலை வந்து நல்லா இது போல் வெண்மையாக கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்பயுமே தண்ணியை ஜாஸ்தியாக சேர்க்காதீங்க. கரெக்டாக அவல் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு ஒரு தட்டை போட்டு மூடி ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த அவலை ஊற வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இந்த அவலை கைகளால் எடுத்து இது போல் நசுக்கி பார்த்தோம்னா நல்லா சாஃப்டாக மாவு போல் மசிஞ்சு வரணும். நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாத்தையுமே இந்த அவல் வந்து முழுமையாக அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா மலர்ந்து ஊறி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி கையை வச்சு மசிச்சு விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சட்டுன்னு இது போல் குழஞ்சி மசிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி சாதத்தை நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடுசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை நறுக்கி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துட்டு நல்ல மணத்துக்காக கொஞ்சமாக, அதாவது கால் டீஸ்பூனுக்கு குறைவாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இந்த போண்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா இந்த மாதிரி எல்லா பொருட்களும் ஒன்று சேர கலந்து வர மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ bonda மாவு நல்ல பதத்தில் ரெடியாகி வந்துருச்சுங்க. இப்போ கையை நல்லா தண்ணீரில் நனைச்சிட்டு எடுத்துக்கலாம். இதில் நம்ம சாதத்தை அரைச்சிட்டு சேர்த்துருக்கிறதுனால பிசு பிசுன்னு கையில் ஒட்டும். அதனால் இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சிட்டு bonda மாவை கிள்ளி எடுக்கும் போது கையில் ஒட்டவே ஒட்டாது. நம்ம இது போல் ரவுண்டான ஷேப்புக்கு bonda போலையும் இந்த மாவை ரெடி பண்ணி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லாட்டா கிள்ளி கிள்ளி பக்கோடா மாதிரியும் போட்டுக்கலாம். அப்படியும் இல்லைன்னா மாவை கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டு மெதுவடை ஷேப்புக்கும் இந்த bonda மாவை ரெடி பண்ணி போட்டுக்கலாம். எப்படி போட்டாலுமே சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும்.
ஆனால் நம்ம இன்றைக்கி நல்ல ரவுண்ட் ரவுண்டான ஷேப்பில் போண்டா போல் தான் இந்த மாவை இன்றைக்கி ரெடி பண்ணி போண்டாக்கெல்லாம் தயார் பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு வாணலில் எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க மாவை சிறு சிறு உருண்டைகளாக உருட்டிட்டு இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இந்த போண்டாவில் இன்றைக்கி எந்த விதமான மாவுமே சேர்க்கலைங்க. அதே மாதிரி போண்டா நல்லா சாஃப்டாக இருக்கணும், மொறுமொறுப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஆப்ப சோடாப்பும் சேர்க்கலை. நம்ம கிட்ட மீதமாக இருக்கிற சாதத்தையோ கெட்டியான வெள்ளை அவளையுமே பயன்படுத்தி தான் இந்த போண்டாக்களை இன்றைக்கி செய்திருக்கோம். செய்கிறது ரொம்ப ஈஸி, பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா பெரட்டி பெரட்டி கொடுத்தோம்னா கொஞ்ச நேரத்துலேயே இந்த போண்டா நல்ல நிறம் மாறி நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறி வரும். இந்த ஸ்டேஜில் இதில் உள்ள எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவையுமே சின்ன சின்ன போண்டாக்களாக போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுட சுட போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த போண்டா கூட நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னிலாம் சேர்த்து தொட்டு சாப்பிடும்போது இன்னுமுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.